நம்ம இப்போ பார்க்குற இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு இருபது சென்ட் இடத்துல ஒரு பத்து சென்ட் குடோனு கமர்ஷியல் ஈபியோடு இருக்கக்கூடிய நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி சேலுக்கு பார்க்குறோம். இதோட கரெக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியிலேருந்து நீங்கள் ஆலியார் போகிற ரோட்டில் கரெக்டாக நாமூ சுங்கத்துலேயே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. மெயின் ரோட்லேருந்து அந்த ஆலியார் போகிற மெயின் ரோட்லேருந்து ரெண்டாவது ப்ராப்பர்ட்டியை நம்ம ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. ரோடு நல்லா அகலமான ரோடு, ஃப்ரண்டில் ஒரு வீடு மட்டும் இருக்குது. நல்ல இடமும் நான் தெற்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. உள்ளே பார்த்தீங்கன்னா முப்பது ஹெச்பி கமர்ஷியல் இபி இருக்குது. உள்ள தளம் போட்டிருக்காங்க. ஆல்ரெடி வந்து பேல் கட்டு போடுறதுக்காக யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. உள்ள உங்களுக்கு செட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய செட்டாகவே போட்டிருக்காங்க. பத்து சென்ட்டில் நல்லா புது செட்டு இது. நம்ம வந்து ஒரு குடோன் பர்பஸ்க்கு இபியோடவே இருக்குது. நீங்கள் ஏதாவது சின்னதாக ஒரு கம் கம்பெனி வைக்கிறீங்க, இண்டஸ்ட்ரியல் வைக்கிறீங்கன்னா நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. இந்த இடத்தோட ரேட் பார்த்தீங்கன்னா டோட்டலாக இந்த இருபது சென்ட் குடோனு கமர்ஷியல் இபி டோட்டலாக சேர்த்து ஒரு கோடி ரூபாய் கேட்குறாங்க. நீங்கள் இடத்த நேரில் வந்து பாருங்கள். இடம் ஏரியா பிடிச்சிது அப்படின்னா நம்ம சொல்கிற ரேட்டிலிருந்து இன்னும் அனுசரித்து பேசலாம். மேலும் இந்த இடத்தோட டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைப்பட்டாலோ இல்லை இந்த இடத்த நீங்கள் நேரில் பார்க்குற மாதிரி இருந்துச்சுனாலோ நம்ம ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நம்ம சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.